மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ வந்து நம்ம உளுந்து வடை எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். இது வந்து மிகவும் சுவையாக இருக்கும். மிகவும் எளிதான முறையில் சொல்லியிருக்கேன். நீங்கள் செய்து பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு. வாங்க வீடியோவை பார்க்கலாம். அதுக்கு வந்து முதல்ல வந்து 200 கிராம் அளவு உளுந்து எடுத்து, இந்த 2 மகாணி அளவு எடுத்து ஒரு 3/4 மணி நேரம் ஊற வைக்கணும். இது வந்து நான் ஏற்கனவே ஊற வச்சுட்டேன். அதனால் இது வந்து ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து கழுவிட்டு மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்சாச்சு. இப்போ வந்து ஒரு 3 பச்சை மிளகா அதை நம்ம பொடி பொடியாக அரிஞ்சு அதில் போட்டுக்கணும். அடுத்தது கருவேப்பிலை, கொத்தமல்லி சிறிதளவு, வெங்காயம் ஒரு பல்லாரி வெங்காயம் பெரிய சைஸில் அது ஒன்று இது மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சு அதில் போட்டுக்கலாம். அடுத்தது மிளகு ஒரு 20 மிளகு அது போட்டுட்டு நல்லா வந்து நம்ம அதை வந்து கலக்கிக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலக்கிக்கணும். இப்போ அடுப்பில் வந்து தவாவை வைத்து இந்த மாதிரி ரவுண்டாக ஆக்கி நடுவில் இந்த மாதிரி கையால் ஓட்டை பண்ணி அதில் நம்ம போட்டுக்கணும். இது வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த வடை ரெடி ஆகிடும். இப்போ 5 நிமிஷம் ஆகிடுச்சி, வடை வெந்துடுச்சு. இதை வந்து நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மேலும் மகளிர் இணைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.